அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, முகூர்த்தம் குறிக்கும் போது நம்ம பஞ்சக சுத்தமாக லக்னம் எப்படி குறிக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முகூர்த்தம் குறிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது கொஞ்சம் லாங் ப்ராசஸாகவும் இருக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும் முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு. கரெக்டான முகூர்த்தம்லாம் குறிச்சிருக்கணும், கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லபடியாக எடுக்கணும்னா பஞ்சக சுத்தமாக லக்னம் குறித்து எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி குறிக்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சகம் அப்படின்னு ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது ஒரு 5 விஷயத்தை சேர்ந்து தான் அது வந்து ஒரு கூட்டுத்தொகையை 9ஆல் வகுத்தா வரப்போகுது. இப்போ அந்த 5 விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரம், திதி, நட்சத்திரம், லக்னம், லக்ன துருவ எண் அப்படிங்கிற இந்த 5 விஷயத்தையும் கூட்ட போகிறோம். கூட்டி 9ஆல் வகுக்கும்போது மீதி வரக்கூடிய தொகையை என்னவோ அந்த தொகையை பொறுத்து சுபமான லக்னம், அசுபமான, அதாவது பஞ்சக சுத்தமான லக்னம், பஞ்சகம் சுத்தம் இல்லாத லக்னம் அப்படின்னு வரும். இதுதான் வந்து அதோட ப்ராசஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணமாக திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறவங்களுக்கு எப்படி வந்து பஞ்சக சுத்தமாக லக்னம் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு உதாரணத்துக்காக பார்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த இதில் வந்து சுப நட்சத்திரமாக வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஏன்னா இப்போ முகூர்த்தம் குறிக்கும் போது நட்சத்திரம் பார்க்கணும். பொதுவாக கேலண்டர்லேயோ பஞ்சாங்கத்துலேயோ பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து முகூர்த்த நாட்கள் கொடுத்துருப்பாங்க. பட் அந்த முகூர்த்த நாள் பார்க்கக்கூடிய செய்யக்கூடிய யாருக்கு இப்போ வந்து சுபகாரியம் செய்கிறாரோ அந்த நபருக்கு தாராபலன் இருக்கா, சந்திரபலன் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்து ஃபில்ட்ரு பண்ணி ஒரு சில நட்சத்திரங்கள்லாம் சுபகாரியங்கள் செய்கிற மாதிரியே வரும். அப்போ அது எந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத குறித்து எடுக்கணும். ஒரு உதாரணமாக திருவோண நட்சத்திரம் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? அதே மாதிரி அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு என்னவோ வரும், சுப நட்சத்திரங்கள் எதில் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கும் எளிமையாக இருக்கும். இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு எக்ஸல் ஃபைலாக ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ எக்ஸல் ஃபைலை பார்த்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரத்துக்கு சுபமான நட்சத்திரங்கள் அப்படின்னு இந்த எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருப்பேன். இந்த நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா சுபமான நட்சத்திரங்கள் திருவோண நட்சத்திரத்துக்கு. அப்போ எதெல்லாம் வருதுன்னா அவிட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், மிருகசிருஷ நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம். இந்த 9 நட்சத்திரம் தான் பார்த்தீங்கன்னா திருவோணத்துக்கு சுபமான நட்சத்திரமாக வருது. மொத்தமே 27 நட்சத்திரம். இந்த 27 நட்சத்திரத்தில் 9 நட்சத்திரம் தான் கிடைக்கிது. மீதி 18 நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இல்லாமல் போயிடுது. சுப காரியங்களை அன்றைக்கி அவங்க தேர்ந்தெடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துடுது, சரிங்களா? அப்போ இந்த 9 நட்சத்திரத்தில் சுப திதி இருக்கணும், சுப நாள் வரணும், அப்புறம் சுப யோகம், சுப கரணம் இதெல்லாம் இருக்கணும். இருந்து முகூர்த்தம் குறிக்கணும். இதில் லக்ன சுத்தத்தை வர நம்ம பார்க்கணும், பஞ்சக சுத்தம் வர பார்க்கணும். இப்போ முன்ன சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்சக சுத்தம் அப்படிங்கிறது இங்கே நம்ம அதோட கணிதம் வந்து கொடுத்துருக்கோம். பஞ்சகம் கணித்தல் அப்படின்னு. இந்த பஞ்சகம் கணித்தல பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம். வாரம், திதி, நட்சத்திரம், லக்னம், துருவம் அப்படிங்கிறத விஷயம் இருக்கிறது தான் வந்து பஞ்சகம் அப்படிங்கிறத எடுத்திருப்போம். சரிங்களா? இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, முகூர்த்தம் குறிக்கிற அன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையா இருக்கு, திரியோதசி திதி இருக்கு, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. அதுல ரிஷப லக்னத்துல முகூர்த்தம் குறிக்க போறோம். இதுதான் வந்து இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எக்ஸாம்பிள், ஒரு உதாரணமாக பார்க்க போறோம். இப்போ இதை எப்படி இருக்கணும் அப்படின்னா, முகூர்த்த நாள் திங்கக்கிழமைன்னு பார்த்துட்டோம். அப்போ அந்த திங்கக்கிழமை அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து எத்தனாவது கிழமையாக வருதுன்னு பார்க்கணும். அதுதான் வாரம். ஞாயிறுங்கிறது 1, திங்கள் அப்படிங்கிற 2, செவ்வாய்னா 3, புதன்னா 4, வியாழன்னா 5, வெள்ளினா 6, சனினா 7. இதுதான் நம்பர் கொடுக்க போகிறோம். இப்போ திங்கக்கிழமை அப்படிங்கிறது 2 நம்பர், ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து 2வது நாள். இப்போ அந்த வாரங்கிறது 2ங்கிறத என்ட்ரு பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா திதி. திதி வந்து திரியோதசி திதி, அதில் தான் முகூர்த்தம் வந்து குறிக்க போகிறோம். திரியோதசி திதி வர அன்னைக்கு குறிக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா பிரதமையிலேருந்து 13வது திதியாக இருக்கும். பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, 13வது திதி. அப்போ பிரதமையிலேருந்து 13வது திதியாக வர்றதுனால அந்த நம்பர் இங்கே கொடுக்கணும். திதிக்கு நேராக 13ன்னு கொடுக்கணும். நம்ம முகூர்த்தம் குறிக்கிற அன்னைக்கு திரியோதசி திதி இருக்கிறதுனால. அதுமாதிரி நம்ம முகூர்த்தம் குறிக்கிற அன்னைக்கு ரேவதி நட்சத்திரம். இப்போ ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது 27வது நட்சத்திரம். எதுலேருந்து? அஸ்வினி நட்சத்திரத்திலேருந்து 27வது நட்சத்திரம். இப்போ அந்த 27ங்கிற நம்பரை பதிவு செய்கிறோம். இதே திருவோண நட்சத்திரத்துலேயே பண்ணிங்கன்னா 22ன்னு வரும். அதை நீங்கள் போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு முகூர்த்தம் அன்னைக்கு எந்த நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரத்தோட எண்ணை வந்து பதிவு செய்யணும். அஸ்வினிலேருந்து எண்ணிட்டு வரணும். அதுமாதிரி நம்ம சூஸ் பண்ணக்கூடிய தேர்ந்தெடுக்கக்கூடிய லக்னம் அப்படிங்கிறது ரிஷப லக்னத்தை நாங்கள் போட்டு பார்க்கணும், பஞ்சகம் கிடைக்கா அப்படின்ட்டு. இப்போ ரிஷப லக்னம் அப்படிங்கிற மேஷத்துலேருந்து எண்ணிட்டு வரணும். எத்தனாவது லக்னம்னா மேஷத்துலேருந்து 2வது லக்னம். இதே வந்து மீன லக்னமாக போட்டிங்கன்னா 12வது லக்னமாக வரும். துலாம்னா 7வது லக்னமாக வரும். அப்போ இங்கே நம்ம சூஸ் பண்ணுறது ரிஷப லக்னம். இப்போ ரிஷப லக்னத்துக்கு லக்னத்தில் என்ன கொடுக்கணும்னா 2. மேஷத்துலேருந்து 2வது லக்னமாக வர்றதுனால அதை நம்பர் 2 கொடுக்கும். இப்போ இந்த துருவம் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா லக்ன துருவத்துக்கு ஒரு 5 லக்னங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. மீதி 7 லக்னத்துக்கு துருவ எண் கிடையாது. அது வந்து பூஜ்ஜியம்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ மேஷத்துக்கு துருவ எண் 7, ரிஷப லக்னத்துக்கு துருவ எண் 7, மேஷத்துக்கு துருவ எண் 5, ரிஷபத்துக்கு 7, மகரத்துக்கு 2, கும்பத்துக்கு 4, மீனத்துக்கு 6. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துருவ எண் அப்படிங்கிறது நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற லக்னம் ரிஷபம். இப்போ ரிஷபத்துக்கு என்ன நம்பர்னா 7, துருவ எண் 7. அந்த துருவ எண் 7 வந்து நம்ம கொடுக்குறோம். இதை கொடுத்தாச்சுன்னா இதோட டோட்டல் பார்த்தீங்கன்னா 51. சரிங்களா? இப்போ இந்த 51 9ஆல் வகுக்கணும். 9ஆல் வகுக்கும் போது பார்த்தீங்கன்னா மீதி வந்து 6 வரும். அதாவது 9 5 45, 9 5 are 45, 51ல் 45 மைனஸ் பண்ணிங்கன்னா, சப்ராக்ஷன் பண்ணிங்கன்னா பேலன்ஸ் வந்து 6 வரும். சரிங்களா? அப்போ அந்த 6 அப்படிங்கிறது வரும். இந்த 6 அப்படிங்கிறது சுபமா அசுபமான்னு பார்க்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா 3, 5, 7, 0 இது வந்து சுப பஞ்சகம். 1, 2, 4, 6, 8 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அசுப பஞ்சகம். அப்போ வந்து அது பஞ்சக சுத்தி இல்லைன்னு வந்துடும். அப்போ இது வந்து என்னென்னா நம்பர் 6 வந்திருக்கு, பஞ்சக சுத்தி கிடையாது. வேணா இங்கே மேலே இருக்கும் பஞ்சகம்ங்கிறது பக்கத்தில் கொடுத்துருப்பேன், நீங்களும் நோட் பண்ணிக்கோங்க. 3 சுபம், 5 சுபம், 7 சுபம், 0 சுபம். அதாவது பச்சை கலரில் கொடுத்துருக்கு சுபம், இங்கே சிவப்பு கலரில் கீழே கொடுத்துருக்குறது அசுபம். இப்போ பஞ்சக சுத்தம் இல்லைன்னு அர்த்தம். 1, 2, 4, 6, 8லாம் வந்தா. இப்போ நமக்கு இங்கே வந்திருக்கிறது 6 வந்திருக்கு. இப்போ 6 வந்திருக்கு. இதை வந்து ரோகம் சொல்லுவாங்க, சோர பஞ்சகம் சொல்லுவாங்க. இப்போ இந்த சோர பஞ்சகம் அப்படிங்கிறதுக்கு பரிகாரம் என்ன சொல்லுவாங்கன்னா, குத்து விளக்க தானமாக கொடுத்துட்டு சுபகாரியத்தை நடத்தலாம்னு சொல்லுவாங்க. பட் பெரும்பாலும் 1, 2, 4, 6, 8ல் வந்துச்சுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. அடுத்த லக்னத்துக்கு பார்த்துட்டு போயிடலாம், எப்போ டைம் இருக்குன்னு. சப்போஸ் பண்ணியே ஆகணும் கட்டாயம் அப்படிங்கும்போது இந்த இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயத்தை தானமாக கொடுத்துட்டு அந்த காரியத்தை நடத்தலாம், தப்பு இல்லை. முக்கியமாக மிருத்யு பஞ்சகத்தை அவாய்ட் பண்ணிருங்க, பெரும்பாலும் அவாய்ட் பண்ணிருங்க. 100% அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போ மிருத்யு பஞ்சகம் அப்படிங்கிறதுக்கு நவரத்னத்தை தானமாக கொடுத்து சுபகாரியம் செய்யலாம்னு சொல்கிறாங்க. அக்னி பஞ்சகம் நம்பர் 2ன்னு வந்துச்சுன்னா அக்னி பஞ்சகம், அதுக்கு சந்தன கட்டை தானமாக கொடுத்துட்டு சுபகாரியத்தை நடத்தலாம். நம்பர் 4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ பஞ்சகம். ராஜ பஞ்சகம் வந்துச்சுன்னா எலுமிச்சை பழம் தானமாக கொடுத்துட்டு சுபகாரியத்தை நடத்தலாம். நம்பர் 6 பார்த்தீங்கன்னா சோர பஞ்சகம். இந்த சோர பஞ்சகம்ங்கும் குத்து விளக்க தானமாக கொடுத்துட்டு சுபகாரியத்தை நடத்தலாம். நம்பர் 8 அப்படிங்கிற ரோக பஞ்சகம். இந்த ரோக பஞ்சகம் வந்து நவதானியம் தானமாக கொடுத்துட்டு சுபகாரியத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த இதில் வந்துச்சு அப்படின்னா 1, 2, 4, 6, 8ல் வந்துச்சுன்னா அது வந்து பஞ்சக சுத்தம் இல்லாத முகூர்த்தம் தான். அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. 3, 5, 7, 0 அப்படிங்கும்போது வரும்போது பாக்கி அது வந்து சுப பஞ்சகமாக இருக்கும், பஞ்சக சுத்தமான லக்னமாக இருக்கும். அதில் வந்து சுபகாரியத்தை செய்யலாம். அப்போ நான் இங்கே என்ன பண்ணுறேன்னா பஞ்சக சுத்தம் இல்லாதனால இப்போ வந்து ரிஷபத்துக்கு அடுத்த லக்னமான மிதுனத்தை வந்து நான் சூஸ் பண்ணுறேன். மிதுன லக்னத்தில் முகூர்த்தம் குறிக்கிறேன். இப்போ மிதுனம்னு வரும்போது லக்னம் பார்த்தீங்கன்னா மேஷத்துலேருந்து மிதுனம் 3வது லக்னம், நம்பர் 3ன்னு கொடுத்துக்கிறேன். இங்கே துருவ எண் கிடையாது. ஏன்னா மிதுனம் பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம மேலே கொடுத்துருக்குற லக்ன துருவம் 5 லக்னத்தில் வராது. சரிங்களா? அப்போ இல்லாததுக்கு நம்ம வந்து 0ன்னு எடுத்துக்கிறோம். இதுக்கு எடுத்தாச்சுன்னா எனக்கு பஞ்சக சுத்தமாக கிடச்சிருது முகூர்த்தம். இப்போ இங்கே நம்பர் 45 டோட்டல் வருது. 45 9ஆல் வகுக்கும்போது எனக்கு பாக்கி கிடைக்காது, 0 தான் பாக்கி இருக்கும். இப்போ 0 வந்துச்சுன்னா அது வந்து சுப பஞ்சகமாக மாறிடும். சரிங்களா? அப்போ வந்து லக்னம் சுத்தமான பஞ்சகம், லக்னம் பஞ்சகம் எடுத்தாச்சு. இதான் வந்து பஞ்சக சுத்தி அப்படிங்கிற சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ இந்த முகூர்த்தத்தில் மிதுன லக்னத்தை முகூர்த்தமாக வச்சு நம்ம சுபகாரியத்தை நடத்தலாம். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க வந்த கணிதம் பார்த்துட்டோம். மீண்டும் ஒரு ஜோதிட பதிவுடன் தங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.